ஆண்டவர்கிட்ட வெறும் கஞ்சி தான் கேட்டேன், ஒருவேளை கஞ்சி தான் கேட்டேன். அவருக்கு ஊழியம் செய்யறதுக்கு நான் கேட்ட கூலி ஸ்கூட்டர் தாரும் கார் தாரும் சர்ச்சு தாரெல்லாம் கேட்கல. எனக்கு ஒருவேளை கஞ்சிக்கு வழி சொல்லுங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னேன். ஆனா ஆண்டவர் கஞ்சிக்கு வழி சொல்லல, கஞ்சி வந்த வழியவே மூடிட்டாரு, கம்பெனியவே க்ளோஸ் பண்ணிட்டான். இப்ப கஞ்சிக்கும் வழி இல்லை. எங்க அம்மா சொன்னாங்க, பாடுறா உள்ள பாடுறா, 3 பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க பசினால படுத்திருக்காங்க, நீ வேலை இல்லைன்னு வீட்டுக்கு வந்துட்ட. எனக்கு ஒரே ஒரு வழி தான் தெரிஞ்சது. பக்கத்திலே நான் சென்ற தேவனுடைய ஆலயம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனேன். முழங்கால் படிக்கிட்டு கர்த்தரை நோக்கி கதறினேன். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை 6 லட்சம் பேரை வழி நடத்தினீர். அவங்களை காலையிலே மன்னா கொடுத்தீரு, சாயங்காலம் இறைச்சி கொடுத்தீரு. 40 வருஷம் ஒண்ணுமே இல்லை. ஆனா அவங்கள பசியினால நீர் வருந்த விடல. ஆண்டவரே, ஒரே ஒரு வேளை பசி ஆறுறதுக்கு கஞ்சி மட்டும் தான் கேட்கிறேன், அதை எனக்கு தாரும் சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு கஞ்சி தாங்க, கஞ்சி தாங்க, கஞ்சி தான். 2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு சத்தம் எனக்கு கடிச்சு, வீட்டுக்கு போ. நான் வீட்டுக்கு வந்தேன். என்னோட கண்களால் என்னை நம்பவே முடியல. நான் ஆண்டவர்கிட்ட 3 ரூபாய் கேட்டேன். அந்த ஆண்டவர் 30 ரூபாய்க்கு வழி வச்சிருந்தார். நான் 3 ரூபாய்க்கு 8 மணி நேரம் வேலை செய்தா 3 ரூபாய் கொடுப்பான். நான் 2 மணி நேரம் தேவ சமூகத்தில் கதறினா ஆண்டவர் எனக்கு 30 ரூபாய் கொடுத்திருந்தாரு.